ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Vijay Sharma. Friendship day. So வந்து நம்மளோட மக்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸை பற்றி என்ன நினைக்கிறாங்க அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப் டே எப்படி செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி கேட்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
நட்பு இருக்கு, மத்ததெல்லாம் எதுக்கு? கடவுள் தந்த வரம் உனக்கு. நண்பன் இருக்கா உயிரைத்தான் கொடுப்பான், இனிமே உனக்கு பயம் எதுக்கு? படை.
இங்கேருந்து உங்கள் பேர் என்னப்பா? விஜய். இவரோட தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்க போகிறோம். சரி தம்பி, நாளைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் டே, சரியா? உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு யாரு? புலி. எப்போ தெரியும் அவனை? எப்போ இருந்து அவனை தெரியும் புலியா?
நான் நாலாவதுல படிக்கும்போது.
நாலாவது படிக்கும் போதே தெரியுமா? சரி, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாம் பண்ணுவீங்க? சொல்லு சும்மா.
விளையாடுவோம், எழுதுவோம்,
ஆ ம் விளையாடுவீங்க, படிப்பீங்க, எழுதுவீங்க, ஒன்றாவே சாப்பிடுவீங்க.
சாப்பிடுவோம்.
உங்கள் பேர் என்னப்பா? அரவிந்த். என்ன பண்ணுறீங்க? ஆ, எம்பிபிஎஸ். கொஞ்சம் சத்தமாக பேசுங்க, சவுண்ட் குவாலிட்டி தான் இருக்கும். எம்பிபிஎஸ் படிக்கிறீங்க. எங்கே? இங்கே மெடிக்கல் காலேஜில் சிவகங்கையில் படிக்கிறீங்க. ஓகே. உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் யார்? உங்களோட வாழ்க்கையில் மறக்க முடியாத best friend? Mukesh, school friend. சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்டுங்கிறது ஒரு ஒருத்தனுக்கு என்ன? ஃப்ரெண்டுனா என்ன உங்களை பொறுத்த வரைக்கும்? நீங்கள் பார்த்த வரைக்கும் டெஃபினேஷன்
ஷேர் பண்ணுறது
ஷேர் பண்ணுறது, நம்மளோட லைஃப்பில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுறதுக்கு ஒருத்தவங்க.
போதும்
அதுக்கு மேலே அதுக்கு மேலே என்ன வேணுங்கிறீங்க? செல்வன், தமிழ் செல்வன். என்ன பண்ணுறீங்க?
ஒர்க் பண்ணுறேன்.
எங்க?
ஹைடெக்
ஹைடெக் கல்யாணம். நாளைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் டே, அதை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். நாங்கள் உங்களோட வாழ்க்கையில் உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டு யார்?
ஏரியா
ரஞ்சித் குமார். எப்படி அவரை வந்து அவர் கூட ஃப்ரெண்ட்ஷிப் ஆச்சு?
ஏரியாவில் பழகுனாங்க.
ஏரியாவில் பழகி பழக்கம் அப்படியே ஃப்ரெண்ட்ஷிப். நீங்களும் அவரும் சேர்ந்து செஞ்ச ஒரு மறக்க முடியாத ஒரு நினைவுகள் அப்படின்னு ஏதாச்சும் முடியாது?
மறக்க முடியாத நினைவுகள்னா இந்த கோயில் விசேஷம் எல்லாருமே வருவாங்க.
கோயில் திருவிழா, கோயில் திருவிழானா போய் அலப்பலாம். சரி, ஓகே. உங்கள் வாழ்க்கை உங்களை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னா என்ன டெஃபினேஷன் மட்டும்?
ஃப்ரெண்ட்ஷிப் என்றைக்குமே கைவிடாது.
ஃப்ரெண்ட்ஷிப் என்றைக்குமே கை விடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, ஓகே. தினேஷ், என்ன பண்ணிருக்கீங்க?
படிக்கிறீங்களா?
ஆ, பிஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்கீங்க.
பிஏ இங்கிலீஷ்.
இப்போ வந்து என்ன பண்ணிருக்கீங்க?
வேலை இல்லை.
வேலை இல்லை. Okay okay. உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாரு?
என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து சங்கர்.
சங்கர். எப்போ இருந்து தெரியும் அவரா?
ஸ்கூல் ஒன்னாப்லேருந்து தெரியும்.
ஒன்னாவதுலேருந்து இப்போ வரைக்குமா?
ஆமாம்.
ரொம்ப பெரிய ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கு. சரி, ஓகே. அவர்கிட்ட நீங்க அவரும் நீங்களும் சேர்ந்து பண்ண மறக்க முடியாத விஷயம்?
எங்கே போனாலும் சேர்ந்து போவோம், சேர்ந்து சுற்றுவோம். நான் சந்தோஷமா இருக்கிறப்ப அவன் ஹெல்ப் பண்ணுறதில்ல. நான் சோகத்தில் ஒரு விஷயத்துல இருந்தோம்னா எனக்கு வந்து ஃபஸ்ட்டாக ஹெல்ப் பண்ணுவான். ஸோ அதனால அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்டாக
சோகத்தில் இருக்கும்போது உடனே வருவார்.
நம்ம எப்போ ஒரு பிரச்சனையில் இருக்கோமோ அப்போ உதவு பண்ண உதவு உதவணும்ல, அதான் ஃப்ரெண்டு, பெஸ்ட் ஃப்ரெண்டு.
ஆ கரெக்ட்.
ஸோ நம்ம சந்தோஷமா இருக்கப்ப கூட ஒட்டிக்கிட்டு இருக்க ஃப்ரெண்டு கிடையாது. ஸோ நம்ம நம்ம ஒரு பிரச்சனையில் இருக்கோம்னா நம்மளுக்கு வந்து அதை சால்வ் பண்ணணும்.
ஆ
ஸோ அவன் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டாக.
சரி, ஓகே. உங்களை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்னா என்ன? அந்த அதை உங்க உங்க வாழ்க்கையில் நீங்க பார்த்த டெஃபினேஷன் மட்டும் கேமரா பார்த்து சொல்லிடுங்க.
ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது மணி எதிர்பார்க்கக்கூடாது, அன்பு ஒன்று, அன்பு அன்பாக இருக்கணும்.
ஆ
ரெண்டு பேருக்கு நல்லா பிடிச்சிக்கிட்டா ஃப்ரெண்ட்ஸாக இருக்க வேண்டியதுதான்.
இவனுக்கு பிரச்சனைனா அவன் ஹெல்ப் பண்ணணும், அவனுக்கு பிரச்சனைனா இவன் ஹெல்ப் பண்ணணும்.
வணக்கண்ணே, உங்கள் பேர் என்ன? உங்கள் பேர் சங்கர். சங்கர். சரி, என்ன கேஸ் பாரத் கேஸ் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
ஆமாம்.
சரி, ஓகே. சரி, உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் மறக்க முடியாத ஒரு ஃப்ரெண்ட், உங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னா யார்?
நண்பர்கள் சொன்னால் ஜஸ்டின் ஒருத்தர்.
ஜஸ்டின் ஒருத்தர். எத்தனை வருஷமா தெரியும்?
அவர் ஒரு நாலு வருஷமாக
நாலு வருஷமா தெரியும். நாலு வருஷமா தெரியும். உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
நிறைய ஹெல்ப் பண்ணால் ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணார், என் உயிரை காத்த மாதிரி ஒரு ஹெல்ப். அதனால அவரை நான்
My name Lochana Prakash.
Okay, இப்போ நாளைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் டே, சரியா? உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டு யாரு?
பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்னால் நான் காலேஜில் ஸ்கூலில் இருக்காங்க நிறைய பேர் இருக்காங்க.
நிறையா பேர் தானா? ஒருத்தர் பெஸ்ட் ஃப்ரெண்டு கிடையாதா?
ஒருத்தர்னு சொல்ல முடியாது. நான் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்னால் நிறைய பேர் இருக்காங்க.
நிறையா பேர்.
ஸ்கூல்லேயே ஏழு எட்டு பேர் இருக்கோம்.
சரி, ஓகே.
காலேஜில் நிறைய
இப்படி நீங்கள் குரூப்பாக சேர்ந்து நீங்கள் குரூப்பாக சேர்ந்து பண்ண மறக்க முடியாத ஒரு விஷயம், சேட்டையாக இருக்கலாம், இல்லை எங்கேயாச்சும் மாட்டிக்கிட்டதா இருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம்.
மாட்டிட்டு அப்போ வந்து என் ஃப்ரெண்டு பாலாஜி ஒருத்தன் அவன் நானும் பைக்கில் போயிட்டு இருந்தோம்.
ஆ
போலீஸ் இருக்காங்கன்னு தெரிஞ்சு தான் போனோம்.
ம்
இருந்தாலும் இவன் ஹெல்மெட் போடனா இவன் இவன் பகுமானத்தில் போடல, அப்படியே போனோம், மாட்டிட்டோம்.
ம்
அங்கே ஃபைன் கட்டணும்.
ம்
ஃபைனை கட்டிட்டு வாடா இருந்த நூறுரூவாய் செலவு பண்ணிட்டியா வா போவோம், அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து நம்ம காலேஜில் விக்கின்னு ஒருத்தர் இருக்கான்.
ஆ
விக்கி, பழனி, தினேஷ்குமார்னு நிறைய பேர் இருக்காங்க.
ஆ
அவங்க கூடலாம் சேர்ந்து சுற்றிருக்கோம். நிறையா.
நிறையா நினைவுகள் இருக்குங்கிறீங்க, ஒன்றும் சொல்ல முடியாதுங்கிறீங்க. சரி, ஓகே. பேர் என்னடா?
விஜய்.
விஜய். பா, சவுண்டா சொல்றான்டா. நீங்க நிறைய விஜய்ங்கிற பேர்லயே பார்த்துட்டே இருக்கோம். எங்க என்ன படிக்கிற?
ஏழாவது.
ஏழாவது படிக்கிறியா? பார்த்தா மூணாவது மையம் தான் தெரியுதா ஏழாவதுங்கிற.
ஏழாவதா?
சரி, உனக்கு ஃப்ரெண்டு இருக்கா?
ஆ, இருக்கு.
யாரு பேர் என்னடா உன் ஃப்ரெண்டு பேரு?
ஊட்டி.
மூர்த்தியா? அவனும் ஏழாவது தான் படிக்கிறானா? சரி, ரெண்டு பேரும் எப்படி ஃப்ரெண்டா நீங்க?
ஃப்ரெண்ட்ஸாக இருந்து.
ஃப்ரெண்ட்ஸாக இருந்து ஃப்ரெண்ட் ஆகிட்டீங்க.
ஆ,
ஃப்ரெண்ட்ஸாக இருந்து ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்களாம். சரி
அவங்க அவங்க அம்- எங்க அக்- எங்க அக்கா வந்து அவங்க ஆ, கல்யாணம் பண்ணிட்டாரு எங்க மாமா.
சரி.
ஆ, பிறந்தாரு அவரு. பிறந்த அக்கி.
ஓ, உன் மாமா பையனை தான் ஃப்ரெண்டுங்கிறியா? வா, சரி, ரைட்ரா. சரி, உனக்கு அவன் நீ அவனும் சேர்ந்து ஏதாவது விஷயம் ரொம்ப மறக்க முடியாத விஷயம் ஏதாவது பண்ணிக்கிங்களா?
இல்ல.
ஒன்றுமே பண்ணது இல்லையா? நீ அவனும் சேர்ந்து சுற்றுறது இல்லை வெளியே? எதுவும் பண்ணது சுற்றி இருக்கியா?
சுத்துற.
எங்கே எங்கே சுற்றின?
வீட்டுல.
வீட்டில், வீட்டுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டியா? சரி, என்ன ஹேர் ஸ்டைல் இது? ம் சரி, ரைட்டு.
எங்க அம்மா வைப்பாங்க.
உங்கள் அம்மா வெட்டி விட்டாங்களா? சரி, ஓகே. உங்க மூர்த்தி பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவனுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டே நல்வாழ்த்துக்கள் சொல்லிடு. Happy friendship day
Happy friendship day Murthy.
Murthy.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.